முட்டாப்பம். இந்த முட்டாப்பம் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த முட்டாப்பத்துக்கு வந்து முட்டை போட்டு செய்கிறவங்க செய்வாங்க. நான் வந்துட்டு முட்டை இல்லாமல் தான் நான் இது செஞ்சேன். ஏன்னா புரட்டாசி மாதமாக இருக்கிறதுனால முட்டை போடாமல் செஞ்சுருக்கேன். முட்டை போடாமல் செஞ்சாலும் இது டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நீங்கள் வேணால் முட்டை போட்டும் செஞ்சுக்கலாம். ஆனால் இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த முட்டை ஆப்பம் செய்கிறதுக்கு வந்து பச்சரிசி தாங்க தேவை. நம்ம வந்து இப்போ வந்து நான் 1.5 கப்பு பச்சரிசி தான் இந்த முட்டை ஆப்பத்துக்கு எடுத்திருக்கேன். இது நல்லா ஊறணும். இது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊறட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் பச்சரிசி வந்து நல்லா ஊறி அரைக்கும் போது நல்லா இருக்கும். இதை நம்ம வந்துட்டு ஒரு மூடி போட்டு ஓரமாக வச்சிடலாம். இது ஊறட்டும். ஊறி எடுத்தாச்சு பாருங்கள். சுத்தம் பண்ணிட்டேன் நான். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா அரைச்சிடுவோம். இது வந்து நான் 1.5 கப்பு பச்சரிசிக்கு வந்துட்டு இன்னும் வந்து 1 கப்பு, அதே கப்புலேயே 1 கப்பு சாப்பாடு ரைஸ் இது கூட நான் சேர்க்க போகிறேங்க. சேர்த்து இதை அரைக்கும்போது நல்லா சாஃப்டாக அரைக்கணும். கொரகொரப்பே இருக்கக்கூடாதுங்க. கொரகொரப்பு இல்லாமல் நல்லா அரைக்கணும். இப்போ வந்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும் இந்த இதுக்கு. அப்படி பார்த்தோன்னா கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. ஆனால் இது வந்துட்டு நல்லா தோசை மாவு இருக்க மாதிரி கொஞ்சம் அளவு கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. ஏன்னா நம்ம செய்யும்போது தண்ணி ஆகிட்டா எண்ணெய் இழுக்கும். ரொம்ப மாவு கெட்டியாக இருந்தாலும் ரொம்ப ஒரு ஹார்டாகிடும். அதுக்குனால இது ஒரு நல்ல ஒரு பதமான அளவுன்னும் போது நம்ம தோசை மாவு அளவுக்கு இருந்தாலே போதும். இதை நான் அரைச்சி எந்த அளவுக்கு இருக்கணுன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன், பார்க்கலாம். இந்த பாருங்கள், இப்போ நான் அரைச்சிட்டேன். இதை இந்த மாவு வந்துட்டு நல்லா அரைச்சாச்சு. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இதை வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிடலாம் இந்த மாவை. இந்த பவுலில் மாற்றிட்டு இது வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் நல்லா ஒரு பொங்கும். அது நல்லா ஒரு சாஃப்டாக ஆகணும் மாவு. அதனால நம்ம ஒரு 4 மணி நேரம் இதை மூடி வச்சிடலாம். இது நல்லா பொங்கும்போது தாங்க அது டேஸ்ட்டு வரும். 4 மணி நேரம் இல்லை, ஒரு 7 மணி நேரம் ஆனால் கூட அது நல்லா டேஸ்ட்டு தான் வரும். எந்த அளவுக்கு அது இதாகுதோ மாவு அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம இந்த மாவை மூடி கொஞ்சம் ஓரமாக எடுத்து வச்சுருவோம். ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் கழிச்சு நம்ம இதை ஊற்றுவோம். அப்போ தாங்க நல்ல ஒரு டேஸ்ட்டும் நல்லா இப்படி பொங்கி வர்றதுக்கு நம்ம ஊற்றும் போது நல்லா ஒரு பூரி மாதிரி அது பொங்கி வரும் அந்த அளவுக்கு. அதுக்காக தான் நம்ம இதை கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சுருவோம். ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழித்து நம்ம எடுப்போம். இப்போ பாருங்கள், பொங்கிடுச்சு மாவு. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மாவு பொங்கி இருக்குது. இப்போ ஊற்றுனா நல்லா சாஃப்டாகவும் நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கும். வாங்க ஊற்றுறேன் பாருங்கள்.
ஊற்றியாச்சு. இது அப்படியே நல்லா பொங்கி வரும். அது பாருங்கள், அப்பளம் மாதிரி அது அப்படியே நல்லா ஒரு இதாகுது. இந்த மாதிரி தாங்க முட்டையாப்பம் செய்ய வேண்டியது. இது வந்துட்டு எல்லோரும் சிக்கன் மட்டன் குழம்போடு தான் இது சாப்பிடுவாங்க கேரளாவை பொறுத்த வரைக்கும். நம்ம வந்துட்டு இப்போ புரட்டாசி மாதமாக இருக்கிறதுனால நான் கிரேவி தான் செஞ்சு வச்சுருக்கேன். இதுக்கு என்ன கிரேவினா காலிஃப்ளவர் கிரேவி தாங்க செஞ்சுருக்கேன். அதுவும் அதுக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அப்படியே முட்டை அப்போ அப்படியே முட்டை முட்டையாக வந்துடும். சின்னதாக இருக்குது பார்க்குறதுக்கு, அந்த முட்டை சைஸில் தான் அது வருது. அது பார்க்குறதுக்கே அழகாகவும் இருக்குது. இது சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இது. முட்டை அப்போ இந்த அளவுக்கு வெந்தாலே நல்லா தான் இருக்கும். ஆனால் என் பையன் வந்துட்டு கொஞ்சம் மொறு மொறுன்னு கேட்குறா அப்படின்னு தான் நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது எப்படி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இது செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது இது. எப்பயுமே நம்ம இட்லி தோசைன்னு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சின்னதாக ஒரு சேஞ்சு தான் இந்த இதெல்லாம். நம்ம நீங்கள் செய்யும்போது வேணால் இதில் முட்டை உடச்சி ஊற்றியே செய்யுங்க. முட்டை உடச்சி ஊற்றி செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். முட்டை சாப்பிடாதவங்களாக இருந்தால் சும்மாவே செஞ்சு சாப்பிட்லாம். முட்டை ஊற்றி சாப்பிட்றவங்க முட்டை ஊற்றியே செஞ்சு சாப்பிட்லாம். அது என்ன, அந்த நேரத்தில் அந்த முட்டையை உடச்சி ஊற்றி அந்த மாவில் கலந்து ஊற்றுறது தான், வேறு ஒன்றுமே கிடையாது அதில். வேணால் நான் வந்து புரட்டாசி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வேணால் நான் இது செஞ்சு காட்டுறேன், முட்டை உடச்சி ஊற்றி எப்படி செய்யலாம் அப்படின்றத. இது வந்துட்டு குழந்தைகளுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது பார்க்கவே அழகாகவும் இருக்கும், குட்டி குட்டியாகவும். ஏன்னா நம்ம வந்து அந்த அளவுக்கு தான் நம்ம அதை ஊற்றி எடுக்கிறோம், சின்ன சின்னதாகவும். அது பார்க்க ஆசைப்பட்டும் குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு நம்ம குழந்தைகளுக்கும் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டை நம்ம ஒவ்வொன்றும் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது நாங்கள் வந்து அடிக்கடி நாங்கள் செஞ்சு சாப்பிட்றது தான். நீங்களும் அது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கேரளாவுக்கு போகிற நீங்கள்லாம் வந்துட்டு புட்டு ஆப்பம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்படி ஒன்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னான்னு தெரியலை எனக்கு முட்டை ஆப்பத்தை. ஆனால் அப்படி கேள்விப்படலைனாலும் பரவாயில்ல, இப்போ வீட்டில் நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் வந்து நைட்டுக்கு இதுதான் சாப்பிட போகிறோம். நான் ரெடி பண்ணிட்டேன் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. இது சாப்பிட்டு என் பையன் சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிட்டா. அப்படி இப்போ நாங்களும் சாப்பிட போகிறோம். ஏன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்குங்க. ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் இது. பாருங்கள், இப்போ நானும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறேன். நல்லா இருக்குது. இதுக்கு வந்து நான் வந்து கிரேவி தான் செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து சிக்கன், மட்டன் அந்த மாதிரி வச்சு செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் வந்து இந்த மாதம் சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக கிரேவி செஞ்சு, காலிஃப்ளவர் கிரேவி தான் செஞ்சு நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். வீட்லேயும் எல்லோரும் அதான் சாப்பிட்டோம். பாய்.